தன்னுடைய தவத்திலிருந்து கண் விழிக்கக்கூடிய நேரமாக இந்த சங்கிரம காலம், இந்த ஜோதி தரிசனம் நமக்கு கிடைக்கிறது. அந்த பொன்னம்பலமேட்டில் ஜோதி சுரூபனாக பகவான் தரிசனம் பண்ணக்கூடிய நேரத்தில் தான் பகவான் இரண்டு உருவத்தில் காட்சி தருகிறான் நாம் சபரிமலையில். யோகியாய் ஜோதியாய் இரண்டென காட்சி தந்து அப்படிங்கிறோம். அப்போது மலைக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு சபரிமலையில் பகவானை தரிசனம் பண்ணக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். பல பக்தர்களுக்கு மலைக்கு வர முடியாத சூழ்நிலையும் இருக்குது. இன்றைக்கு பல சௌரியங்கள் இருக்கிறதுனால வீட்டில் இருந்தபடியும் நம்ம ஜோதி தரிசனத்தை நேரலை மூலமாக தரிசனம் பண்ணுறோம். அந்த தரிசனம் சபரிமலையிலே இருக்கிறதாக பாவித்து நம்முடைய இருக்கும் இடத்திலேயே பகவானை நினைத்து தியானிக்க வேண்டும். எப்படி பகவான் ஜோதி சுரூபனாக ஆவிர்பவித்திருக்கிறான் அப்படிங்கிறதை கொண்டாடும் விதமாக ஐயப்ப பக்தர்கள் எல்லோரும் அவரவர்கள் வீட்டில் அந்த சங்கிரம காலத்தில் சாயந்தரம் விளக்கேற்றி பகவான் அந்த ஜோதியில் ஆவிர்பவித்திருப்பதாக பாவித்து அந்த விளக்குக்கு பூஜைகள் செய்து நம்மளால் முடிந்த பாலோ பழமோ பானகமோ ஏதோ நிவேதனம் செய்து தீபாராதனை செய்து வணங்க வேண்டும். ஏன்னா அந்த ஜோதி பொன்னம்பலமேட்டில் தெரிகிற ஜோதி மட்டும் இல்லை, இந்த கோடானு கோடி பக்தர்களுடைய உள்ளத்திலும் அந்த ஜோதி இருக்குது. எங்கெல்லாம் சுவாமியே சரணமையப்பா அப்படின்னு அப்படிங்கிற சரண கோஷம் எழும்புகிறதோ அங்கெல்லாம் பகவான் ஆவிர்பவிக்கிறான். அது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பொன்னம்பலமேட்டில் ஜோதி தெரியும் போது கோடானு கோடி ஜனங்களும் சபரிமலையில் மட்டுமில்லை, அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, லண்டனாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, கேரளாவாக இருந்தாலும் சரி, கர்நாடகாவாக இருந்தாலும் சரி, ஆந்திராவாக இருந்தாலும் சரி, அவரவர்கள் இருக்கும் இடத்தில் அந்த ஜோதியை தங்களுக்குள்ள தரிசனம் பண்ணி சுவாமியே சரணமையப்பான்னு சரண கோஷம் நம்ம செய்கிறோம். அத்தனை கோடி சரண கோஷங்களும் அந்த பகவானை அடைந்து அனுகிரகமாக மறுபடியும் நம்மகிட்டே திரும்ப வரதான். அதனால் அந்த தருணத்தை அத்தனை பக்தர்களும் உணர்ந்து பகவானை வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான திருநாளாக இந்த மகர சங்கிரம தினம் இருக்குது. இன்றைய தினம் பகவானுக்கு உகந்த நாள். நான் சொன்னது போல எல்லோர் பக்தர்கள் வீட்டிலையும் விளக்கேற்றி பகவானை வரவேற்போம். அந்த ஜோதி சுரூபன் பொன்னம்பல மேட்டிலும் நம்முடைய இல்லத்திலும் நாம் ஏற்றி வைக்கக்கூடிய விளக்கிலும் ஆவிர்பவித்து நமக்கு எல்லா விதமான அனுகிரகத்தையும் வழங்கட்டும். பார்ப்புகழும் சபரிமலை பதினெட்டும் கடந்த நிலை ஸ்ரீசக்கரபீடமதில் சின்மயானந்தபாலன் மகரம் சூழ் நன்னாளில் யோகியாய் ஜோதியாய் இரண்டெனக் காட்சி தந்து இருவினைகளையும் போது உருகி வரும் அடியவர்கள் சரணங்கள் விழிக்கும் போது தருணமாய் வந்து காக்கும் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா.